ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. Again ஒரு பூஜை ரிலேட்டடான வீடியோ தான். ஏன்னா ஒரு பிக்கஸ்ட் ஃபெஸ்டிவல் வேறு சூப்பராக போயிருக்கு இல்லையா? அந்த ஃபெஸ்டிவலில் வீட்டில் எந்த மாதிரியான பூஜை ஒர்க்கெல்லாம் போச்சு அப்படின்னு தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோட லாஸ்ட்டில் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸஸ் அண்ட் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் கிடைக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வியாழக்கிழமை, அதாவது வரலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு முந்தின நாள் எடுத்தது. ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வீடியோஸ் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த தடவை வந்து வியாழக்கிழமை ஈவினிங்கே அம்மன் அழைக்கலாம் அப்படிங்கிறதுனால புதன்கிழமையே வந்து திங்ஸஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை மார்னிங் தான் அம்மனை உட்கார வைப்பேன். அதனாலேயே வந்து வியாழக்கிழமை நைட்டு வரைக்கும் திங்ஸ் வாங்கிட்டே தான் இருப்போம். இந்த தடவை அப்படி இல்லை, கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியாச்சு. ஸோ வியாழக்கிழமையே பூஜை பண்ணுறதுனால அந்த வீக் மண்டேலேருந்து இல்லை சண்டேலேருந்தே வீடு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வியாழக்கிழமை மார்னிங் கம்ப்ளீட் வீடு க்ளீன் ஆகிடுச்சு. மார்னிங் பெரியவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டில் மாதேஸ்வர மலை கோயிலோட தீர்த்தம் இருந்துச்சு. அதை வீடு ஃபுல்லாக தொளிச்சு விட்டுட்டு பூஜை வெசல்ஸ் அண்ட் நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலான்னு ரெடி பண்ணேன். அதில் வந்து மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சிட்டு நல்லா நிலவாசலில் தடவிட்டு அதுக்கப்புறம் குங்குமமும் வச்சாச்சு. தாளம்பூ குங்குமம் தான் இந்த தடவை ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணது. அதுக்கடுத்து பூஜை வெசல்ஸ்லேயும் வச்சுட்டு ஒரு ஆஃப்டர்நூன் 3 o'clock போலேயே வந்து நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுட்டேன். பால் பாயசம், ஜவ்வரிசி, சேமியா, பால் இதெல்லாமே போட்டு பால் பாயசமும் செஞ்சு வச்சுட்டேன். ஈவினிங் வந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்பவே சடனாக பார்க்குறப்ப டைம் டக்குன்னு 5 ஆகிடுச்சு. சரி கடகடன்னு ரெடி ஆகலாமே நான் ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அம்மனை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டேன். அலங்காரம் பண்ணுறப்போ கொஞ்சம் டைம் இருக்கிற மாதிரி இருந்ததுனால வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. புனர் பூஜை வீடியோஸில் என்னென்ன பொருள் போட்டு நான் கலசம் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். அம்மன் அலங்காரம் பண்ணுறப்பவே 6 o'clock ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பூஜை ரூமையும் ரெடி பண்ணிவிட்டேன். ஒரு பக்கம் விநாயகர் முத்திரையும் இன்னொரு பக்கம் தாமரையும் போட்டு ஒரே ஒரு சாமி ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு கீழே அம்மன் உட்கார வைக்கிற இடத்துலையும் மஞ்சளில் என்னுடைய அந்த பூஜை ஸ்டோன் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறனால மஞ்சள்லேயே கோலம் போட்டுட்டு மனையிலையும் தாமரைப்பூ கோலமெல்லாம் போட்டு அம்மனை ரெடி பண்ணிவிட்டு 6 மணிக்கு மேலே அலங்காரம் பண்ணி ஒரு 6:50க்கு மேலே அவரையும் வர சொல்லி அத்தை மாமா எல்லாரையும் வர சொல்லி அம்மனை வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை ரூமில் அமர்த்தியாச்சு. அமர்த்திட்டு அதுக்கப்புறம் பால் பாயாசம், ஒரு தட்டு தாம்பூலம், அதில் வந்து பார்த்துருப்பீங்க ப்ளவுஸு, கண்மை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், பூவு, மெஹந்தி, சீப்பு, குட்டி கண்ணாடி, 2 டஜன் வளையல், இந்த மாதிரியான சில தாம்பூல பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு ஒரு தாம்பூலமும் அதோட பால் பாயசம் நெய்வேத்தியம் படைச்சிட்டேன். அம்மன் அலங்காரத்துக்கு முன்னாடி மஞ்சளில் மஞ்சள் விநாயகர் பிடிச்சிட்டு ஒரு சொம்பில், நான் வந்து மண் சொம்பு தான் யூஸ் பண்ணுறேன். எதுக்காகனா குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு சொம்பில் மண் சொம்பில் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது, பூ வச்சு குலதெய்வத்துக்கும் விநாயகருக்கும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அம்மன் அலங்காரமே பண்ண ஆரம்பித்தேன். அம்மன் அலங்காரம் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் அம்மன் வழிபாடு முடிச்சுட்டு நைட்டு டின்னரெல்லாம் முடித்ததுக்கப்புறம் குழந்தைங்கள தூங்க வச்சாச்சு. பசங்க 2 பேரும் தூங்கினதுக்கப்புறம் சில சில டெக்கரேஷன் வேலையெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு நானும் அவரும் ஸ்டார்ட் பண்ணோம். அவர் வந்து இந்த மாதிரி ஹைட்டான விஷயங்கள், வெயிட்டான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டார். மேலே தோரணம் கட்டுறது, ஸ்டெப்ஸுக்கு வந்து ஸ்டூலுக்கு அடியில் கல் போட்டு அந்த ஸ்டெப்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் அவர் கூட இருந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அவரும் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு கிளம்பிட்டார். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அம்மா கூட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய வேலைகள்லாம் இருந்துச்சு. அதனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒர்க்குங்களெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அம்மன் கூட கொஞ்சம் நேரம் பேச்சு வார்த்தைகள்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் ஒரு 12க்கு மேலே தான் போய் தூங்கினேன். ரொம்ப சிம்பிளானது தான். எங்களோட பூஜை ரூமில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சாமி ஃபோட்டோ வச்சுட்டு ஒரு பக்கம் விநாயகர் முத்திரை, இன்னொரு பக்கம் தாமரை பூ, இது மட்டும் போட்டுட்டு அம்மன் உட்கார வைக்கிற இடத்துல மஞ்சள் கோலம், பலகையில் தாமரைப்பூ கோலம், அதுக்கப்புறம் அம்மனை உட்கார வச்சுட்டு அம்மனுக்கு பின்னாடி ஒரு ரிங் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். அந்த ரிங்கு வந்து ஒரு நார்மல் என்னுடைய ஆரி ஒர்க் ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணுற ரிங்கு. அதில் பிளாஸ்டிக் தோரணம் இருந்தது. அதை நல்லா சுற்றிட்டு அம்மனுக்கு பின்னாடி ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கட்டும்னு வச்சுட்டு அம்மனுக்கு முன்னாடி 2 குத்து விளக்கு, ஒரு அகல் விளக்கு, ஒரு நெய் விளக்கு. நெய் விளக்குக்கு வந்து வெள்ளி விளக்கும், அதில் வந்து அஷ்டலட்சுமிகள் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த விளக்கு, அதோட பஞ்சபாத்திரம், இந்த மாதிரி தண்ணி ஐட்டம்கள் எல்லாமே குலதெய்வம், மஞ்சள் விநாயகர் இவங்க எல்லாருமே செல்ஃபில் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா அதெல்லாம் பசங்களுக்கு கைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது வேலை செஞ்சுருவாங்கன்னு அதை கொஞ்சம் அந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டூல் போட்டோம். ஸ்டூலோட ஹைட்டுக்கு வேணும்னா 2 ஆல பிளாக் கல் எடுத்து வச்சுட்டார் அவர். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த மாதிரி பட்டு கிளாத்தில் இப்போ தான் ஆனா ஓனாலே சால்வை போத்துறது ஆயிடுச்சு. அந்த சால்வையில் இந்த 2 கலர் எனக்கு பிடிச்சிருந்தது, அதிலே எடுத்து வச்சுருந்தேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து 2 பக்கமும் வாழை மரம், ஒரு பக்கம் தாளம்பூ இலையும் சேர்த்து அவரே கட்டிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் பின் போடுற இடத்துலலாம் பின் போட்டுட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு டெக்கரேஷன் அப்படிங்கிறது அந்த ஃபெஸ்டிவல் டைம் வர வரைக்கும் பெருசு பெருசாக பிளான் பண்ணுவோம். ஆனால் அந்த டைம் பார்த்தா ஒரு மாதிரியா பிளாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுலேயும் சில நம்ம டெக்கரேட்டிவ்க்காக வாங்குகிற திங்ஸஸ் எல்லாமே கண்டிப்பாக அடுத்தடுத்த வருஷங்களில் யூஸ் ஆகும். என்னுடைய இந்த சிம்பிளான பூஜை ஒர்க் வந்து ஏன் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணோம் இந்த தடவை அப்படின்னா, குழந்தைங்க மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிஸ்னஸில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அடின்னு சொல்லலாம், நஷ்டம் ஏதோ ஒன்று சொல்லலாம், பயங்கரமாக லாஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு பிஸ்னஸில். ஸோ அதுலேருந்து இன்னும் வெளியில் வராதப்போ எங்களால் பெருசாக பண்ணவும் முடியல. அப்படி இருக்கிறப்போ தாம்பூலம் கொடுக்குறது, சுமங்கலிங்களை கூப்பிட்றது அப்படின்னெல்லாம் எங்களோட எஃபோர்ட்டை வந்து போடணும்னு நினச்சாலும் ஃபினான்ஷியலாகவும் முடியல, மென்டலாகவும் முடியல. ஸோ எல்லாமே கம்மி கம்மியாகவே பண்ணியாச்சு. இருந்தாலும் அம்மனை அலங்காரம் பண்ணுறதுல மட்டும் எந்த ஒரு குறையும் வைக்கக்கூடாதுன்னு கொஞ்சமாக பார்த்து பார்த்து அம்மனுக்கு இந்த தடவை புதுசாக லாஸ்ட் டைமே மனசில் நினச்சிருந்தேன், நான் கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து தாலி போட்டு உங்களை வந்து வணங்குறேன் அப்படின்னு. அதே மாதிரி தாலியும் அதுவும் அவர் கையாலேயே வாங்கிட்டு வர வச்சேன். நான் போய் பார்த்தேன், எனக்கு பெருசாக ஒன்றும் டிசைன்ஸ் எதுவும் பிடிக்கல. சரி அவரே வந்து வாங்க சொன்னோம். மேக்ஸிமம் வந்து அவர் தான் எனக்குமே சரி அவர் தான் செலெக்ஷன் எப்பயுமே பண்ணுவார். அதனால இந்த தடவை அவரே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அம்மனுக்கு கம்மல் இது எல்லாமே புதுசாக தான் இந்த தடவை வாங்கியிருந்தேன். அந்த நிலா, ஸ்டாரு இது எல்லாமே அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அம்மன் கழுத்தில் போட்டிருக்கிறது வந்துமே வெள்ளி தான். வெள்ளி கோல்டு பிளேட் வந்து கோல்டு கோட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் அஷ்டலட்சுமியும் இருப்பாங்க. மயில், ரெண்டு சைடு மயில், நடுவில் விநாயகர், ரெண்டு சைடு நெல்மணி அப்படின்னு நிறைய விஷயங்கள் கொண்டது அந்த ஒரு சோக்கர். அது வந்து சில்வரில் வாங்கி ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு. நான் சிங்கிள் டைம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அம்மனுக்கு 2-3 தடவை போட்டாச்சு. அம்மனுக்கு அவ்வளோ அழகாக பொருத்தமாகவும் இருந்துச்சு. கழுத்தில் புது தாலியும் இந்த சோக்கருமே. நம்ம என்ன தான் தாலி போட்டிருந்தாலும் மஞ்சள் கயிறும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் மஞ்சள் கயிறுலையும் தாலி போட்டு செவ்வரளி மாலை போட்டு அதோட துளசி மாலையும் போட்டு அம்மனை அவ்வளோ அழகாக வீட்டுக்குள்ளே வரவழைச்சாச்சு. வந்த உடனே நெய்வேத்தியம் படைச்சி அம்மனை சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னும் ஃப்ரைடே மார்னிங் 6 o'clock மேலே தான் எனக்கு டேவே ஸ்டார்ட் ஆச்சு. அதை அடுத்த விலாகில் பார்க்கலாம்.